Hi friend, welcome to happy family vlog. நீங்கள் என்னோட வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற நோட்டிஃபிகேஷன் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா day in my life. நிறைய பேர் கேட்டீங்க வீடியோ போடுங்க அப்படின்ட்டு. நம்ம பிஸியாக இருந்ததுனால போட முடியாமல் இருந்துச்சு. அது மாதிரி எனக்கு உடம்பு முடியாமல் இருந்தோடனே கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுக்க முடியாமல் இருந்துச்சு. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ன முடியலக்கா அப்படின்ட்டு நிறைய பேர் என்னோட ஹெல்த்தை பற்றி உடம்பு பார்த்துக்கோங்கன்னு சொன்னீங்க. அக்கறையாக கேட்ட எல்லாருக்கும் நம்ம ஒவ்வொரு கமெண்ட்லையுமே ரிப்ளை பண்ண முடியாதுல்ல, அதனால இதில் சொல்லலாம் அப்படின்னு. ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா ஃபங்க்ஷனில் நிறைய வேலை, கிட்டத்தட்ட 2 மாதமாக தொடர்ச்சியாக வேலை பார்த்துட்டே இருந்தோம். இன்னொன்று அன்னைக்கு வந்து ஃபுல் டே நான் நின்றுட்டே இருந்தேன். அதில் வந்து கால் வந்து ரொம்ப எனக்கு நடக்க முடியாமே ஆயிடுச்சு. பயந்துட்டேன் நடக்க முடியாதோ அப்படிங்கிற மாதிரி. சரி, எல்லாமே ஒரு ஃபங்க்ஷன் முடிஞ்சால் ஒரு சின்னதாக ஒரு ஏதாவது சொல்லுவாங்கள்ல, ஏதாவது ஒரு திஷ்டி மாதிரி இருக்கும்ட்டு அந்த மாதிரி லைட்டாக இருந்துச்சு. அது காமிச்சு இப்போ கொஞ்சம் எனக்கு பரவாயில்ல, நல்லா ஆயிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட், இப்போ வந்து நம்ம என்ன ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன்னு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு பாப்பாவோட ட்ரெஸ் காமிக்கிறேன். பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா என்னோட அதாவது ஃப்ரெண்டு, அக்கா எப்படினாலும் சொல்லிக்கலாம். அந்த அக்கா வந்து பாப்பாவுக்கு கிஃப்டாக கொண்டு வந்தாங்களே அந்த ட்ரெஸ் தான். பாப்பாவுக்கு வந்து இந்த ட்ரெஸ் தான் இப்போ போட போகிறேன். இந்த சாரீ தான் ஃப்ரெண்ட்ஸ் உடுக்க போகிறேன். இது வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் உடுக்கிறேன். இது எப்போ எடுத்த சாரின்னு என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரியும். கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாரீ. இது எப்போ எடுத்தது, எனக்கு யார் கொடுத்தது எல்லாமே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட், நம்ம வந்து இப்போ ரெடி ஆகிட்டு வந்து வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ரெடி ஆகிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். நானும் வேக வேகமாக கிளம்புனேன். ஹஸ்பண்ட் வேலை முடிச்சுட்டு வரதுக்கும் லேட் ஆகிடுச்சி. நம்ம ஒரு ஃபங்க்ஷன்னா கூட சரி கொஞ்சம் லேட்டாக போனால் டக்குன்னு போயிட்டு வந்துடலாம். 3 ஃபங்க்ஷன் போக வேண்டியது இருக்குது. எப்படி போகிறது அப்படின்ட்டு அவ்வளோ சீக்கிரம் கிளம்பி பார்த்தோம். ஆனாலும் டைம் ரொம்ப ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நான் வீடியோ எடுத்து நான் ரெடியானதை காமிச்சிருந்தேன்னா என்னோடய ஹஸ்பண்ட் பயங்கர டென்ஷன் ஆயிடுவாங்க. உடனே சரி டக்குன்னு கிளம்பிடும், நம்ம அங்கே போய் வீடியோ கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டோம். உள்ளே வந்த உடனே செல்ஃபி கேமரா வச்சுருந்தாங்க. என்னோடய ஹஸ்பண்ட்டை வாங்கன்னு சொன்னேன், வரவே மாட்டேன் அப்படின்னாங்க. ரொம்ப கம்பல் பண்ணி அதுக்கப்புறம் வந்தாங்க. வந்து நிற்கையுமே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொருத்தங்களாம் வந்து அவங்கள்ட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி எப்படியாவது எடுத்துகிட்டு விடக்கூடாது இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிற்க வச்சுட்டேன். அதுக்கு தான் அவங்கள இப்படி பிடிச்சி வச்சுருக்கேன்.
போன உடனே பொண்ணு மாப்பிள்ளையை பார்த்துட்டு ப்ளஸ் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு அடுத்த ஃபங்க்ஷனுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு தான் போயிருந்தோம். ஆனால் நாங்கள் போய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, பொண்ணு மாப்பிள்ளை வரவே இல்லை. ஒரு 1, 1:30 கிட்ட ஆக போச்சு. சரி இதுக்கப்புறம் நம்ம அடுத்த ஃபங்க்ஷன் வேறு போகணும் அப்படின்ட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். என்னம்மா? ஆ வேண்டாம், இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. சாப்பிடணுமா? கரண்டியில் வர மாட்டுக்கோ. சாப்பிட்டுட்டு நாங்கள் வரையும் அதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளை வந்துட்டாங்க. சரி ஓகே அப்படி ப்ளஸ் பண்ணிவிட்டு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு தான் உட்காந்துட்டு இருந்தோம். ஆனால் கூட்டம் ரொம்ப பயங்கரம். நம்ம வந்து க்யூவில் நின்றுட்டு போகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். அப்போ தான் எனக்கு தோணுச்சு, எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வரும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க எல்லாரும் அப்படின்னு. எங்களுக்கும் இப்படி தான் க்யூ பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் நின்றுட்டு இருந்துச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க எங்கள் ஃபங்க்ஷன் வீடியோ கண்டிப்பாக இன்னும் ஒரு 2 டேஸில் எப்படியாவது நான் போட்டுருவேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து அது ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு லோடு வந்து இதாகுது, நம்மளுக்கு அனுப்பி விட முடியலை அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் ஒரு பென்ட்ரைவ் வாங்கி அவங்ககிட்ட கொடுத்துருக்கேன், எனக்கு இதில் காப்பி பண்ணி தாங்க, நானே எடிட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவொடனே கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோ வரும். பொண்ணு மாப்பிள்ளை வர்றது அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி நம்ம நிறையா வீடியோஸ் பார்த்துருக்கோம். ஆனால் நேரில் இப்படி பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. பொண்ணு மாப்பிள்ளையுமே அழகாக இருந்தாங்க. அவங்கள பார்த்துட்டு ப்ளஸ் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அது வெளியே வந்ததுக்கப்புறம் ஒரு சோதனை இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முடியாது, இவ்வளோ கார் சுற்றி விட்டுருந்தா எப்படி எடுக்க? எல்லா காரும் எடுத்தப்புறம் தான் எடுக்க முடியும். இப்போ நீங்கள் வெளியில் இறங்குங்க, ஏசி கொஞ்ச நேரம் போட்டு.
ரோடு வழியா போயிடலாமா?
ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட நிலமையை பாருங்கள், சுற்றி காரை விட்டுட்டாங்க. இப்போ எங்களால் எடுக்கவே முடியல. இன்னும் 2 ஃபங்க்ஷன் வேறு போக வேண்டியது இருக்குது.
2 நாள் சர்வே வேற பண்ண வேண்டியிருக்கு.
அது விடுறவங்க கொஞ்சம் சர்வே பண்ணணுமா? விடுறவங்க கொஞ்சம் தள்ளி விடலாம். நம்மளுமே நாங்கள் வரும்போதும் கார் இருந்துச்சு, நாங்கள் அதை எடுக்கணுங்கிறதுனால தள்ளி விட்டோம். இவங்க என்னென்னா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி லைனாக விட்டுட்டாங்க. இப்போ எப்படி எடுக்கிறதுன்னு தெரில.
அனுப்பாப்பா தூங்கியாச்சு.
இனிமேல் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வரீங்க அப்படின்னா அடுத்த காரை கவர் பண்ணி இப்படி விடாதீங்க, ரொம்ப சிரமம். இப்போ எங்களுக்கும் ஓகே ஃபங்க்ஷன் தான் போகிறோம், திடீர்னு ஒரு எமர்ஜென்சி எடுக்கணும் அப்படின்னா ரொம்ப சிரமம். இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் நாங்கள் இப்போ கார்லேயே உட்காந்துக்கிட்டு தான் இருக்கோம்.
சரி ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம எத்தனை மணி ஆகுதுன்னு பார்ப்போம். இப்போவுமே ஒரு 2 மணி ஆக போகுது. இன்னும் அடுத்து 2 Function வேறு போகணும். நானும் பாப்பா கிறங்கிட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படி வீடியோ கண்டினியூவாக பார்க்கலாம். சோதனைக்கு மேலே சோதனைங்கிற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு ஒரு Function இருந்தால் இவ்வளோ சோதனைகள் வராது. அடுத்தடுத்து போகணுங்கும்போது பார்த்திங்கன்னா இப்போ கார்லேயே எங்களுக்கு ஒரு மணி நேரங்கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அடுத்த ஃபங்க்ஷனுக்கு வந்தோம். பொண்ணு மாப்பிள்ளை எல்லாமே ஸ்டேஜை விட்டு கீழே இறங்கிட்டாங்க. ஆனால் அவங்க வீட்டுக்கு போகலை, அவங்களையும் போய் ப்ளஸ் பண்ணிவிட்டு அடுத்து இப்போ நாங்கள் போகிறது பார்த்திங்கன்னா எங்கள் ஊருக்கு தான். இது வந்து எங்கள் சித்தி பேத்தி வந்து சடங்கு, அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். ஓகே சூப்பர்,
நான் எல்லார்ட்டையுமே பாசமாக தான் இருப்பேன்.
பாசக்கார பையன்.
யார்ட்டையும் டீப்பாக பழக மாட்டேன். வேறு ஒன்றும் கிடையாது.
நம்ம அப்படியே ராபின்சன் பழகிருக்கோம், டீப்பா பழக மாட்டேன். பாய்.
என்ன சாப்பாடெல்லாம் எடுக்கிற மாதிரி இருக்குது.
நம்ம ஊரில் அதனால சட்டி சோறு, சட்டியோட சோறு. என்ன அஜய்? ஓகே ஃப்ரெண்ட், லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் தான் Function முடிச்சாச்சு. கொஞ்ச நேரம் எங்கள் வீட்டில் இருந்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.